நேற்று ஈவினிங்கே இடி இடிச்சிட்டு மழை வர மாதிரி இருண்டுட்டு வந்ததா, சரி பரவாயில்ல வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிற ட்ரெஸ்ஸப்பெல்லாம் துவச்சி காய போட்டாச்சு. பட் நைட்டு ஃபுல்லாக மழை வந்திருக்குமோ, ட்ரெஸ்ஸு நனைஞ்சிருக்குமோ அப்படின்னு மைண்டில் ஓடிட்டே இருந்தது. காலையில் எழுந்திரிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் அப்பாடி மழை வரல. பட் இருந்தாலும் இன்றைக்கி மழை வர மாதிரி காலையிலேருந்து இருண்டுட்டு தான் இருக்குது. பார்க்கலாம் எப்போ மழை வர போகுதுன்னு. காலையில் மாமா இந்த பால் வாங்கிட்டு வரேன்னு போனாலும் ஆளே காணோம். அதனால் எல்லோரும் பிளாக் டீ போட்டு குடிச்சிட்டாங்க. நம்ம கொஞ்சம் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு அத்தை பயர் போட்டு புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கு உருளைக்கிழங்கு தான் பொரிச்சு இந்த தக்காளிலாம் போட்டு செல்வாக்கு இது மாதிரி பொரிச்சா ரொம்ப பிடிக்கும். பாப்பா சாப்பிட்டுட்டு ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தேன், அவன் கம்முன்னு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி அத்தை மாமாவும் வெளில போகிறேன்னு சொன்னாங்களா, நீங்கள் போங்க நான் அப்புறம் வரேன்னு சொன்ன அந்த செல்வா பையிலையும் கையோடு இருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னத்த சொல்கிறது, இவன் பேசாமல் ஊரில் இருந்து நம்ம பக்கத்தில் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் போய் திரியிறதுக்கு சென்னையே போயிருந்துருக்கலாமேன்னு தோணுச்சு. நமக்கு வேறு காலையிலேருந்து சொல்லவே தெரியல, ஒரு மாதிரி மனசே சரியில்லை. இது மாதிரி இருந்தாலே நேராக அம்மாச்சி வீட்டு புளிய மரத்து சைடு போயிடுவேன். அங்கிட்டு போய் புளிய மரத்துக்கிட்டேயே தன்னால் நானே புலம்பிட்டு ஒரு சில டைமில் எனக்கு அழுகையே வந்துடும். பட் ஓகே, நான் அங்கே போனால் நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவேன். கொஞ்சம் நேரம் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரலாம்.
இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் கிருத்திக், கண்ணன், ஜெகன், ராஜ் அவங்க எல்லாருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதுமே ஹாப்பியாக இருங்க. பாய் பாய்.